மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆன் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கடந்த வாரம் வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சில அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்து சமய அறநிலைத்துறையின் சார்நிலை பணிகளை வந்து செயல் அலுவலகர் நிலை வந்து மூணின் கீழ் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு வந்து அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் வந்து போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு அதில் வந்து தேர்வு செய்யப்பட்ட அறுபத்தி நாலு பேருக்கு வந்து பணி நியமன உத்தரவுகளை வந்து வழங்கிடும் அடையாளமாக வந்து ஆறு பேருக்கு வந்து உத்தரவுகளை வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வழங்கியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்கள் மற்றும் தலைமைச் செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் செவி மாற்றுத்திறனாளிகள் மாணவர்கள் விடுதி வந்து சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கம்பட்டியில் வந்து செவி மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான விடுதியுடன் கூடிய அரசு உயர்நிலை பள்ளிக்கு புதிய கட்டடம் வந்து கட்டப்பட்டுள்ளது. இதில் வந்து ஆறு கோடியே எழுபது லட்சம் செலவில் வந்து கட்டப்பட்டுள்ள இந்த புதிய கட்டடத்தை வந்து தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி வாயிலாக வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வியாழக்கிழமை வந்து திறந்து வச்சிருக்காங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியில் வந்து சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தலைமைச் செயலாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் துறை நல இயக்குநர்கள் வந்து பலரும் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. மேலும் அதே போல வந்து மிம்ஜாம் புயல் தென் மாவட்டங்களில் வந்து பெய்த அதிக கனமழையின் போது வந்து சிறப்பாக பணியாற்றிய நூற்றி எட்டு அவசர கால ஊர்தி பணியாளர்களுக்கு வந்து பாராட்டு சான்றிதழ்களும் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து வழங்கியிருந்தாங்க. ஓகே என்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வந்து மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமான செய்திகளை வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து பெல்லை ஆன் அடிச்சிருங்க. ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.